பானிபூரி பிடிக்காது. ஆனால் அதுக்கப்புறமா அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு பானிபூரி கதெல்லாம் இல்லை, சாப்பிட்றதுக்கு அப்பதான் ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. நானும் சாப்பிட்டுட்டு நாக்கில் டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு. சரி ஓகேன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன ஆச்சு, இந்த யூடியூப்பை திறந்தாலே இவங்க என்னது அது பேர், ட்ரோல் வீடியோ சொல்லி, ட்ரோல் இல்லை அது என்ன சொல்றதே எனக்கு தெரியல, அதுல போட்டு விட்டாங்க. பானிபூரியில கண்ட தண்ணியை கலக்கிறதும் பானிபூரிய என்னென்னமோ பண்றாங்க. அதெல்லாம் நான் லைவ்ல சொல்ல கூட முடியாது அந்த மாதிரி. ஸோ என்னைக்கு நான் பார்த்தனோ, நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, நான் வெளியில இருந்து பானிபூரி சுத்தமா அவாய்ட் பண்ணிட்டு நான் சாப்பிட்றதே கிடையாது. ஒருவேளை எப்பயாச்சும் ரொம்ப ஆசையா இருக்கு சாப்பிடணும்னா நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி தான் சாப்பிடுவேன். பூரியா இருக்கட்டும், பானியா இருக்கட்டும், அதில் வைக்கிற ஸ்டஃப் மசாலாவாக இருக்கட்டும், வாட் எவர் நான் வீட்டில் பண்ணி சாப்பிடுவேன். வீட்டில் பண்ணும்போது நம்ம குவான்டிட்டி நிறையவே சாப்பிடலாம், நிறையவே பண்ணலாம். நம்மளே ப்ரிப்பேர் பண்ணுறோமா நல்லாவே இருக்கும். ராஜு ஹாய். அதுலேருந்து நான் சாப்பிட்றதே விட்டுட்டேன் இப்போ அந்த மாதிரி. ஆனால் அதுக்காக எல்லாமே சாப்பிடாமலே இருக்க முடியாது. பட் பானிபூரி சாப்பிட்றத விட்டுட்டேன். I feel எனக்கு ரொம்ப பிடிக்கும் பானிபூரி. ஆனால் இப்போ நினச்சா பிடிக்கல. ஜாரோ அவ்வளோலாம் டைம் இல்லை ஜாரோ. கடைலாம் வைக்கணும்னா அதுக்கு பெரிய உழைப்பாளியாக இருக்கணும். அதுக்கு நம்ம வெளியிலே போய் ஒர்க் பண்ணிட்டு வந்துடலாம். சமையல் பிடிக்கும், ஆனால் ஷாப் வைக்கிற அளவுக்கு ரிஸ்க் எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. இரவு வணக்கம். அடேங்கப்பா, ஊர் பேரை மட்டும் வெற்றிவேல் பிரதர் போட்டாடோ. மை ஃப்ரெண்டோட ஷாப் தான் சிஸ்டர். இல்லை இல்லைப்பா, நான் எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாதுல்ல தம்பி. நான் அப்படி சொல்லலை, நான் என்னோட ஸ்டோரியை சொன்னேன். அடே எப்பா அஸ்வின் கூப்பிட்ற, வாங்க உழைக்கலான்னு. எப்பா எனக்கு தெம்பு இல்லைப்பா உழைக்கிற அளவுக்கு. நான் உழைக்கிறதே எனக்கு போதும். யாரும் நான் யாரு கூடயும் வரமாட்டேன். மன்னிச்சு, நீங்க போய் தனியா தொங்குங்க, நம்பிள் வரமாட்டான், நிம்பிள் கூப்பிடாதே. ஜாரு என்ன சாப்பிட்ட, என்ன ஸ்பெஷல்?
Chapati. Hi mobiles. Hello Natraj. ஹாய்ப்பா, சொல்லுங்க. ஏஞ்சல் மொபைல்ஸா? அது ஏன் சார் மூஞ்சி அப்படி வச்சுட்டு சொல்ல? சப்பாத்தி நல்லா தானேப்பா இருக்கும். நல்லா இருக்கேன். பாண்டிகிருஷ்ணன் வந்துட்டான்டா. ஏன்டா ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே. வாங்க தண்டச்சோர் brother. Thank you brother, thank you so much. எப்படி வருவோம், எங்க இருக்கோம், எப்படி இருக்கோம்னு தெரியாது. பேடு கமெண்ட் வந்தா தட்டி தூக்குவோம். அப்படிதானே brother? Thank you so much brother. தண்டச்சோர் brother. மாமா எங்க? தடுமா சாருக்கு ஒரு ஹாய் சொல்லிடுமா.
ஹலோ, எப்படி இருக்க?
அப்படியே தண்டச்சோறு பிரதருக்கு ஒரு ஹாய்.
தண்டசோறு வாங்க.
பிரதர் நேம் எப்படி வச்சிருக்காரு பாரு. முதல் திட்டுவாங்க, "ஏ தண்டச்சோறு அறிவில்லை" அப்படின்னு கேட்பாங்க. நமக்கு ரொம்ப அழுகையா வரும் அப்படி கேட்குறப்போ.
ஜாரு எப்படி போத?
ஆனா பிரதர் நேமா வச்சுக்கிட்டு வர்றாரு.
ஜாரு ஜாரு தான் ஜாலியா இருக்கிறது இப்போ.
ஒரே ஜாலி ஜமாக்கா.
அதுக்கு முன்னெல்லாம் டெய்லி வரும் அந்த ஜாரு. இப்போல்லாம் என்னன்னு தெரியல, வரதே இல்லை.
கமிட் ஆயிருப்பாரு. தண்டச்சோறு பிரதர் வணக்கம்.
இல்லை, நீ தான் வாங்கி தர மாட்டியா போ உம்பச்சிக்கா.
மாமா அப்படிப்பட்டவரா? என்ன சார் இப்படி கேட்ட? முரு முரு hi brother, thank you like போட்டதுக்கு. நல்லா இருக்கும். Thank you so much. இனிய இரவு வணக்கம் பிரதர்.